Surroundings here, it's your unified teach. Let's go to the lesson 8th standard science, unit 16 microorganisms, learning objectives. If you haven't subscribed to our channel, subscribe now. Click the bell icon for notification. லேர்னிங் ஆப்ஜெக்டிவ்ஸ் ஒன் டு அண்டர்ஸ்டாண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆப் மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் பல்வேறு வகையான நுண்ணுயிர்களைப் பற்றி புரிந்து கொள்ளல் டூ டு டிஃப்ரென்சியேட் வேரியஸ் மைக்ரோ ஆர்கனிசம் பேஸ்ட் ஆன் த ஷேப் அண்ட் அக்யூரன்ஸ் வடிவம் மற்றும் அமைவிடத்தைப் பொறுத்து நுண்ணுயிர்களை வேறுபடுத்துதல் த்ரீ டு நோ த ரோல் ஆஃப் மைக்ரோப்ஸ் இன் வேரியஸ் பீல்ட்ஸ் சட்ச் மெடிசின் அக்ரிகல்ச்சர் இண்டஸ்ட்ரி அண்ட் டெய்லி லைஃப் மருத்துவம் விவசாயம் தொழிற்சாலை மற்றும் அன்றாட வாழ்க்கையில் நுண்ணுயிர்களின் பங்கினை பற்றி அறிந்து கொள்ளுதல் ஃபோர் நோ know the effects ஹார்ம்ஃபுல் மைக்ரோ ஆர்கனிசம்ஸ் தீங்கு தரும் நுண்ணுயிர்களின் விளைவுகள் குறித்து அறிந்து கொள்ளுதல் அண்டர்ஸ்டாண்ட் த ரிலேஷன்ஷிப் பிட்வீன் மேன் அண்ட் மைக்ரோப்ஸ் நுண்ணுயிர்கள் மற்றும் மனிதனுக்கு இடையேயான தொடர்பினை புரிந்துகொள்ளல். கொள்ளல் சிக்ஸ் டு நோ த எஃபெக்ட்ஸ் ஆஃப் பிரயான்ஸ் And virions on human health. Mani the nanalil piriyan matrum viriyanin vilaybhagalai patti arindhu golla. Introduction Microorganisms are very small in size that they cannot be seen through naked eye. These organisms can be seen only with the help of a microscope. தர்ஃபோர் தே ஆர் ஆல்சோ நோன் அஸ் மைக்ரோப்ஸ் மாணவர்களே கண்களுக்கு தெரியாத அளவிற்கு நுண்ணுயிரிகள் அளவில் மிகவும் சிறியவை இவ்வுயிரினங்களை நுண்ணோக்கியின் உதவியினால் மட்டுமே காண இயலும் எனவே அவை நுண்ணுயிரிகள் எனப்படுகின்றன த சைன்ஸ் த டீல்ஸ் with the study of microorganisms is known as Microbiology. Nunnu patri ariviyal pirivu nunnu iri Microorganisms are found everywhere. They are found in air, water, such as ponds, lakes, rivers and oceans. சாயில் அண்ட் ஈவன் இன்சைட் அவர் பாடிஸ் அதாவது நுண்ணுயிரிகள் அனைத்து இடங்களிலும் காணப்படுகின்றன அவை காற்று நீர் அதாவது குளங்கள் ஏரிகள் ஆறுகள் மற்றும் பெருங்கடல் போன்ற நீர்நிலைகள் மண் மற்றும் நம் உடலுக்கு உள்ளேயும் கூட காணப்படுகின்றன தே ரிமைன் இன்ஆக்டிவ் அண்டர் அன்பேவரபிள் கண்டிஷன்ஸ் அண்ட் பிகம் ஆக்டிவ் டியூரிங் ஃபேவரபிள் கண்டிஷன்ஸ் பாதகமான சூழ்நிலைகளில் அவை செயலற்ற நிலையில் இருந்து சாதகமான சூழ்நிலையின் போது செயல்பட தூங்குகின்றன மைக்ரோ ஆர்கனிசம்ஸ் கேன் பி ஸ்டடிட் அண்டர் ஃபைவ் கேட்டகிரீஸ் தயார் வைரஸ் பாக்டீரியா ஃபங்கை ஆல்கே அண்ட் புரோட்டோசோவா மாணவர்களே நுண்ணுயிர்களைப் பற்றி ஐந்து பிரிவுகளின் கீழ் நாம் படிக்கலாம் அவைகள் வைரஸ் பாக்டீரியா பூஞ்சை ஆல்கா மற்றும் புரோட்டோசோவா லெட்டர் ஸ்டடி அபவுட் 16.1 virus on the next video This video is available in Tamil or our channel If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.